முக்கோணிகளின் எண்ணிக்கையை காண்பது எப்படி? எனக்கு இந்த வேகமும் விவேகமும் இருக்கணும், சரியா?
சார், எனக்கு ஒரு டவுட் உண்டு.
இப்பதான் கிளாஸ் ஆரம்பிச்சிருக்கேன், அதுக்குள்ள என்ன டவுட்டு?
அதான் சார், அதான் டவுட்.
பாருங்க, கிளாஸுக்கு வந்தா கிளாஸ் வேகமா போகணும் எனக்கு. சரியா? கேளுவா பையனண்டு.
சார், நீங்க ஒரு சேரா இல்ல ரெண்டு சேரா?
தாடி வளர்ந்ததால சார் மதிக்கிறாம கிடக்கு போறேனே.
அப்படியெல்லாம் இல்ல சார். பள்ளிக்குள்ள நீங்க அம்பி மாதிரி இருக்கீங்க, இங்க கிளாஸ்ல நீங்க அந்நியன் மாதிரி இருக்கீங்க சார்.
உங்களுக்கு படியா போயிது.
சார் சார், அது இல்ல சார், அது இல்ல சார்.
சும்மா கவனிங்க, உள்ள கவனிங்க, படத்தை கவனிங்க.
சார் சார், அது இல்ல சார், அது இல்ல சார்.
என்னடா, என்ன பிரச்சனை உனக்கு?
சார், பள்ளிக்குள்ள வந்தா சார் நீங்க பெல்ல அடிச்ச உடனே கொஞ்சம் லேட் ஆகி தான் வருவேன். அப்படி வந்தாலும் சார் அங்கே தேத்தம் குடிக்க போறேன்டோட்டு போவேன், அப்புறம் போட்டோ காப்பி பண்ண போறேன்டோட்டு போவேன். இப்படி ஒரு ஒரு வேலை அதனோட கடைசியா சார் நல்லா நித்திர தூங்குவேன் சார். அங்கே படிப்பிக்கிற எல்லாம் ஸ்லோவாக இருக்கும் சார். ஆனால் சார், இங்கே கிளாஸுக்கு வந்தால் கடும் வேகமாக இருக்கீங்க சார். நீங்கள் நல்லா படிப்பிக்கிறீர்கள், எனக்கு நல்லா விளங்குது சார். கடும் வேகமாக இருக்கீங்க, அது எப்படி சார்? அதான் சார் கேட்டேன்.
ஆ டேய், இதெல்லாம் அக்கடி சொல்லி தெரியப்படாது. சாருக்கு கிளாஸ்ண்டா ரத்தோட்டம் சுறுசுறுப்பாக வேலை செய்யும். கிளாஸ் என்ன சும்மாவா? ம், பாடத்தை கவனி, பாடத்தை கவனி.
சார், அங்கண்டா நீங்க ஒரு மாதிரி, இங்க கிளாஸ்லண்டா வேற மாதிரி. என்ன சார் நீங்க?
பிரதி போடுவோம் கிளாஸை விட்டு. புவானன் பப்பு காசு கொண்டு வந்ததா?
சார் சார், சரி சார், படிப்பாங்க. அங்க அம்பி மாதிரி, இங்க வந்து அந்நிய மாதிரி. ஆ சரி சார்.